Hi friends, welcome to Shaliz World. So இந்த வீடியோ கிளிக் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தம்ப்நெயில் பார்த்தே தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு விமன் பேஸ்ட் டாபிக் தான் நம்ம பேச போகிறோம். இது விமனுக்கான டாபிக் ஆச்சே, நான் ஏன் இந்த வீடியோ பார்க்கணும்னு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மேல் நீங்கள் யாராவது நினச்சிங்க அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ இல்லை. இருந்தாலும் உங்களோட லவ்டு ஒன்ஸ் இல்லை உங்களோட சர்க்கிளில் இருக்கிற விமன் யாருக்காவது கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்க இதனால பயனடைஞ்சுக்கட்டும். periods அப்படின்னாலே கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பிளட் லாஸ் இருக்கும், இதனால அயன் லாஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு மூட் ஸ்விங்ஸ் பயங்கரமா இருக்கும், சில பேருக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ் எல்லாம் நிறைய இருக்கும். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட பாடி டைப்புக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்களுக்கு இருக்கும். பட் இதுல நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ்ல கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வரதுனால இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்ல இருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்னா எதை ஏன் ட்ரை பண்ணி பார்க்க கூடாது? அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சில சேஞ்சஸ் நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுல இருந்து நம்மளுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த periods டைம்ல நம்மளோட டயட்ல இல்லைன்னா நம்மளோட ஃபுட்ல வந்து என்னெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்டி ஃபுட்ஸ். ரொம்ப சால்ட்டியா இருக்க ஃபுட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற வாட்டர் லெவலை வந்து கம்மி பண்ணும். இதனால நமக்கு வந்து டீஹைட்ரேஷன் வந்து இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல ரொம்ப டயர்டா ஃபீல் ஆகும், அதுக்காக வந்து ஹைட்ரேட் பண்ணிட்டே இருப்பாங்க. பட் இந்த மாதிரி சால்ட்டி ஃபுட்ஸ் எடுக்கிறதுனால இன்னும் நம்ம உடம்புல இருக்கிற வாட்டர் லெவல் வந்து கம்மியாயிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிருங்க. செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஷாக்கிங்கா இருக்கும், சுகர் வந்து அவாய்ட் பண்ணிடணும். சுகர் ஜாஸ்தியா இருக்கிற ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மூட் ஸ்விங்ஸ் வரும் அப்படின்னு சொல்றாங்க. மூட் ஸ்விங்ஸ் வந்து நிறைய பேருக்கு வரும், அதனால வந்து சாக்லேட்ஸ் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க. பட் இந்த மாதிரி சாக்லேட்ஸ் எடுக்கிறதுனால தான் மூட் ஸ்விங்ஸ் வரும் அப்படிங்கிறது எனக்கே இப்பதான் புதுசா தெரியுது. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பாடியில இருக்கிற பிளட் சுகரை வந்து ஃபிளக்சுவேட் பண்ணிரும். அதனால நம்மளோட சுகர் லெவலை வந்து இந்த டைம்ல ரொம்ப கம்மியா தான் வச்சுக்கணும். ரொம்ப ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து டார்க் சாக்லேட் ப்ரிஃபர் பண்றது நல்லது. அண்ட் தேர்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா டீ, காஃபி இதெல்லாமே வந்து அவாய்ட் பண்ணிருங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தலைவலியா இருக்கும், இதனால வந்து டீ காஃபி குடிக்கணும் அப்படின்னு தோணும். பட் இந்த மாதிரி டீ காஃபி எல்லாம் இந்த டைம்ல நீங்க எடுத்துக்கிறதுனால கூட உங்களுக்கு தலைவலி வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. அதனால இந்த மாதிரி காஃபி டீ எல்லாம் வந்து டக்குன்னு அவாய்ட் பண்ணிட முடியாது. அதனால நீங்க வந்து அதோட லெவலை வந்து கொஞ்சம் கம்மியா எடுத்துக்கலாம். ஒரு ஒன் கப் எடுக்கிற டைம்ல நீங்க வந்து இந்த periods டைம்ல மட்டும் ஒரு ஹாஃப் கப் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுதான் உங்க பாடிக்கும் ரொம்ப நல்லது. அண்ட் ஃபோர்த் ஒன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பைசி ஃபுட்ஸ். ரொம்ப ஸ்பைசியா இருக்கிற மாதிரி ஃபுட்லாம் நம்ம இந்த டைம்ல எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட உடம்புல, அதாவது நம்மளோட ஸ்டொமக்ல வந்து சின்ன ஒரு பேர்னிங் சென்சேஷன் வந்து ஃபீல் ஆகும். இதனால வந்து நிறைய பேருக்கு டயரியா அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கூட வரும். அண்ட் சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொமட்டல் இந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் கூட இருக்கும். அதனால ஸ்பைசி ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிருங்க.
அண்ட் லாஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் மீட், அதாவது பீஃப் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. ஏன் அப்படின்னா ரொம்ப ரெட் மீட்ல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா அயன் இருக்குதான், இருந்தாலும் நமக்கு வந்து டைம்ல நம்ம வந்து ரெட் மீட் எல்லாம் எடுக்கிறப்போ நமக்கு வந்து கிராம்ப்ஸ் எல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. அதனால ரெட் மீட்டே அவாய்ட் பண்ணிருங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணினாலே, அவாய்ட் பண்ணணும்னு இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டாலே உங்களோட பாடியில அந்த டைம்ல வந்து நீங்கள் கொஞ்சம் சேஞ்சஸ் ஃபீல் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னெல்லாம் பண்ணணும், நம்மளோட ஃபுட்ல வந்து நம்ம என்னெல்லாம் அதிகமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திங் வந்து கண்டிப்பாக நிறைய தண்ணி குடிக்கணும். இந்த டைம்ல நம்மளோட பாடியை வந்து ரொம்ப ரொம்ப ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும். இது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒரு நாளைக்கு டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து த்ரீ லிட்டர்ஸ் வரைக்கும் வாட்டர் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அதுவும் இந்த டைம்ல நீங்கள் நிறையவே எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் எடுத்துக்கிறதுனால உங்கள் பாடி எப்பவும் ஹைட்ரேட்டடாக இருக்கும். அண்ட் செகண்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அயன் நிறைய இருக்கிற ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிள் வந்து மீன், இறைச்சி, அதுக்கப்புறம் வந்து கீரை வகைகள், இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம இந்த டைம்ல ஃபுட்ல வந்து நிறைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற அயன் லாஸை வந்து இது பேலன்ஸ் பண்ணிடும். நெக்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமா இருக்கிற ஃபுட் வந்து நிறைய எடுத்துக்கிறது நல்லது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கிரேவிங்ஸை வந்து கண்டிப்பா இது குறைக்கும். சுகர் அதிகமாக எடுத்துக்கணும், ஸ்பைசியாக எடுத்துக்கணும், இந்த மாதிரியான கிரேவிங்ஸ் எல்லாமே வந்து இது கண்ட்ரோல் பண்ணிடும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்ம பாடிக்கு வந்து எனர்ஜியும் இது கொடுக்கும். அதனால ஹை ப்ரோட்டீன் ஃபுட்ஸாக பார்த்து சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கிற ஃபிஷ் வந்து எடுத்துக்கோங்க. ஃபிஷ் பொதுவாகவே இந்த டைம்ல நிறைய எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த டைம்ல இருக்கிற மூட் ஸ்விங்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அண்ட் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல ரொம்ப டிப்ரெஸ்டாக ஃபீல் ஆகும். அந்த எல்லாமே வந்து இந்த மாதிரி நம்ம ஒமேகா த்ரீ நிறைய இருக்கிற மாதிரியான ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டோம், இல்லைன்னா வால்நட் கூட எடுத்துக்கலாம். இது மாதிரியெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த டிப்ரெஷன், மூட் ஸ்விங்ஸ் இதுல இருந்தெல்லாம் ரிலீஃப் கிடைக்கும். அண்ட் லாஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன ஹெர்ப்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இஞ்சி இதெல்லாம் கூட தண்ணி வச்சு தண்ணியா காய்ச்சி குடிப்பாங்க. இஞ்சி டீ மாதிரி எல்லாம் கூட வச்சு குடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கூட நீங்க எடுத்துக்கலாம். சின்னமம் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். ஆனா இதெல்லாமே வந்து ஒரு லிமிட்டா தான் இருக்கணும். ஒரு லிமிட்டுக்கு மேல எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறத சஜஸ்ட் பண்றாங்க. ஸோ இவ்வளோதான். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் சாய்ஸ் தான். இது வந்து என்னோட சஜஷன். நீங்கள் எடுத்துக்கினா எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாருங்க. உங்களோட ஃபுட் ஹேபிட்ல கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணி பாருங்க. மேபி உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் கூட தெரியலாம், உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கூட கிடைக்கலாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.